என்றும் தளர்லா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நல்லென எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கனம் தரும் பொங்கலால் அபிராமி தன் கடைக்கன்களே உங்களுக்கு கனம் தர இந்த பல்லக்கழகத்திலே நீங்கள் ஊழியராக சேர வேண்டிய ஒரு பாக்கெட்டு எங்களுடைய பிரதம விருந்தினர்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருந்த அந்த சேவை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மறக்க முடியாது இன்றைக்கு இலங்கையில் எத்தனையோ மில்லியன் மக்கள் அரசு சேவையில் இருந்தாலும் எங்கே வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் அந்த சேவையில் உள்ளவர்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவாகவே இருக்கின்றது ஏன்னா இங்கு இந்த சேவை போர்க்காலத்தில் பல விதத்திலும் தடைப்பட்ட வேளையில் இந்த போர் உச்ச காலத்தில் இருந்த நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் எங்களுடைய ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த வேளையில் ஒரு இளைஞனாக ஒரு போராளியாக இருந்த எங்களுடைய பிரதிநாபிருந்தனர் ஒரு ஜெனா நீரோட்டத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார் அன்றிலிருந்து இன்று வரை மக்களை பிரதித்துவப்படுத்தி எங்களுக்காக ஒரு சுமைதாங்கும் தர்ம தேவதையாக இருக்கின்ற வெள்ள உடுப்பு கோட்டதாக இருப்பது இந்த எங்களுடைய பிரச்சனைகளை நாளாந்த பிரச்சனைகளை எங்களுடைய வாழ்வியல் பிரச்சனைகளை தாங்கிற சக்தியை அவருக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார் பலவிதமான ஆபத்துக்கள் தப்பி இந்த கடமையை தொடர்ந்து செய்கிறதுக்கு இறையர்கள் எப்போதும் இருந்திருக்கின்றது அவருக்கு நடந்த சம்பவங்களை பற்றி வலியிட்டே கூற முடியாது இந்த உலகத்திலே அது ஒரு அதிசயம் இவர் எத்தனை விதமான எங்களுடைய சைபர்லாம் தாக்குறார்கள் எங்களை பொருள் அந்த அவரை தாக்கின எல்லாம் வித்தியாசம் எங்களை இப்போ துணைந்த சைபரில் தாக்கினா எங்கள் யாரோ லிங்க் போட்டிருந்தார்கள் சைபர் என்ன இந்த நிழல்நிலை தாக்குறது தவிர இந்த சமூகத்துக்கு வேலை செய்யும் போது கல்வி சமூகத்துக்கு செய்வது பெரியது உங்களுக்கு தெரியும் எங்கள்ட பல்கலைக்கழகம் பொன் பொன்பழக கொண்டாடுகின்ற இந்த வேளையில் தொண்ணூறு ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த பிரச்சனைகள் துப்பாக்கிகள் ஓய்ந்த காலத்துக்கு பிற்பட்ட இந்த பத்து வருடங்களில் அவருடைய பங்களிப்பு மிகவும் காத்திரமானது அந்த பங்களிப்பு எங்களுடைய அறிவியல் நகரின் ஒரு ஆரம்ப கத்தாக எங்களுக்கு அதை பெரிய ஈடு செய்ய முடியாத ஒரு பெரும் பங்களிப்பாக எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த அறிவியலாளர் வளர்ச்சியில் தொடர்ந்து அந்த பேரிய நிலப்பரப்பை பெற்றுக்கொள்வதற்கும் அப்பால இந்த கடந்த மாதத்தில் கூட எங்களுடைய பொறியியல் பீடத்தின் பத்தாவது நிறைவு ஆண்டு விழாக்கும் வந்திருந்தேன் அன்று கூடி நாங்கள் அவருக்கு பிரச்சனைகளை முன்வைத்தோம் ஸோ நாங்களே நிற ஒரு ரோட்டில் நோடுறோம் ஏதாவது செய்வீங்களாந்து அப்போ நாங்கள் ஆரிடம் போவது ஆயரிடம் போவது மற்றவர்கள் கற்பனை பிரச்சனைகள் இருக்கின்றன மனிதன பிறந்தவன் எல்லோருக்கும் துன்பம் இருக்கின்றது மனிதன பிறந்தவன் எல்லாரும் காலத்து காலம் அடக்குமுறைகளுக்கு ஆழப்பட்டிருக்கிறாங்க அது அந்நியோடு அடக்க முடியாது இருக்கலாம் பேரினவாதம் அடக்க முடியாது இருக்கலாம் நல்ல சமய ரீதியான மோலாய்ட்டை அடக்க முடியாது இருக்கலாம் சூழ நீர் என்று இருக்கலாம் ஆனால் அதுக்கு மேலாக மாக்கள் வாழ்ந்து இருக்கிறார்கள் இந்த ஜனநாயக ஊழியர் சங்கம் உனக்கு தெரியும் பல்கலைக்கழகத்தில் ஒரு தொழிலை பெற்றுக்கொள்வது மிகவும் ஒரு பாக்கியமான நிகழ்வு ஏனென்றால் தொடர்ந்தும் ஒரு நல்ல நிலையில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் அங்கே உள்ளன ஊதியங்கள் மிகவும் கூட அந்த வகையில் உங்களுக்கு தெரியும் மாநகர சபை எப்படி இருக்குன்ற இப்போ ஆள் இல்லாமலே இருக்குங்க எங்களுடைய யோகஸ்வரி மேடம் இருக்கிறா அவை இருக்கிற காலத்தில் நாங்கள் இன்றைக்கி இந்த டவுனில் இருக்கிற எயில் ஸ்டோரி இந்த ஐகோனிக் பில்டிங் எவ்வளோ வழியில இருக்கு அதுக்குரிய நிலத்தை நாங்கள் எங்களுடைய கௌரவ அமைச்சரும் எங்களுடைய மேயரில் அந்த வேலையில் இருந்த யோகேஸ்வரி மேயர்கிட்ட ஒத்துழைப்பாலும் ஒத்துழைப்ப ஒரு விஷன் தூர பயார்வையால் அது தந்தார்கள் இன்றைக்கு எங்களுடைய எல்லாம் ரிசர்ச் கிளினிக்கல் ப்ரொபோரியல் என்னென்ன தமிழை சொல்கிறேன்னு தெரிய ஆராய்ச்சி மருத்துவ வசதிக்காக அதை பயன்படுத்துறது எங்களுடைய பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடம் இன்னொரு பரிணாம வளர்ச்சியை பெற்று இருநூறுக்கும் மேற்பட்ட பிள்ளைகளை பயிற்றுவிக்கிற இடத்துக்கு ஒரு ஒளிவிளக்காக ரெண்டு பேரும் செயற்பட்டார்கள் இப்போ அமைச்சருடைய பங்களிப்பு இந்த மருத்துவ பீடத்துக்கு மாத்திரமில்லாமல் பொகியல் பீடம் எங்களுடைய விவசாய பீடம் எங்களுடைய தொழில்நுட்ப பீடம் என்று தொடர்ந்து அந்த உள்ளூடுகள் இருந்து கொண்டிருக்கின்றன இந்த தமிழ் மக்களுக்காண்டி மக அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார் ஏன்னா நலிவடைந்த மக்களை பற்றி யாருமே கதைப்பதில்லை எங்களுடைய பொலிட்டிக்ஸ் எல்லாம் கொழும்பையும் ஒரு மேல் மட்டத்தையும் சுற்றி கொண்டு இருக்கின்றன அந்நிய எங்களுடைய டயஸ்பிரான் என்று சொல்ல என்று சொல்கிறது இன்ஃப்ளூயன்ஸ் ஆக்கிரமிப்பும் கூட அவரெல்லாம் நீங்கள் எப்படி நாங்கள் இருக்கணும் என்று நிர்ணயிக்கிறார்கள் அந்த வேலையில் மக்களோட மக்களாக இருந்து உங்களோட ஜெயா ஊடக சங்கத்துக்கும் ஒரு வழிகாட்டியாக இருந்து ஒரு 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 சொல்வார்கள் எந்த இரு நடந்த சூழலும் நாங்கள் பஞ்சு விளக்கில் படிக்கிற காலத்தும் ஒரு பஞ்சு விளக்கம் ஒன்று இருந்தது அது இல்லாட்டி நாங்கள் படிச்சிருக்க மாட்டோம் கரண்ட் இல்லாமல் இருந்தது தானே அப்படி எங்களுடைய பல அமைச்சர்கள் ஆட்டியும் நிறைய மக்களை பிரடுத்தி இந்த ஜனநாயக முன்னணியில் இருந்து எங்களுக்கு சேவை செய்யக்கூட ஒரு தடவை தான் நாங்கள் வச்சிருக்கிறோம் அந்த ஒரு தர் உங்களோட சிறப்பாக தொழில்படி வருகிறார் எங்களுடைய பல்களத்தோடய சிறப்பை அறவழைத்து தொழில்பட்டு வருகிறீங்க ஸோ அவருடைய நேரத்தை நான் எடுக்காமல் இந்த ஜெயநாயக உடைய சங்கம் ஒரு முன்மாதிரியான உடைய சங்கம் எப்போதுமே சேவையில் உறுதுணையாக இருக்கிறவர்கள் எப்போதும் அவரோட ஒரு கைடன்ஸ் ஒரு கட்சியில் இருந்து இருக்குது அதுவும் பெர்டீனியா கிளம்பில் போனால் ஜூஎன்பி தொழிற்சங்கங்கள் இருக்குது எஸ்எல்பி தொழிற்சங்கம் இருக்குது ஜேவிபி தொழிற்சங்கம் இருக்குது ஸோ தொழிற்சங்கம் கட்சியோட சேர்ந்து முந்தைய சைனீஸ் கம்யூனிஸ்ட் எங்களுடைய சண்முகாசனோட சேர்ந்து தொழிற்சங்கங்கள் இருந்தன ஸோ அது ஒரு இயல்பான இது இங்கே அதை கூடி வித்தியாசமாக பார்க்குற இருப்பார் ஜெனாயிரோட்டார் மக்களுடைய ஓட்டில் தான் எங்களுடைய பா என்ன பாராளுமன்றத்துக்கு போய் தன்னுடைய குரலை ஆணித்தரமாக முன்வைத்து இதில் அவருடைய என்னுடைய மீடியா ஸ்போக்ஸ்மேன் ஸ்ரீரங்கன் இருக்கிறார் அவரெல்லாம் தெளிவாக தாங்களே என்ன நிற்கிறோம் என்பதை பத்திரிகையில் சொல்கிறார் ஸோ இதில் எல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்குது இதில் மூடும் மந்திரம் ஒன்றும் இல்லை ஆனால் மக்கள் அதை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்குடைய ஆதரவை வழங்குகிற வேலையில் அவரும் எங்களுக்குடைய சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார் இந்த பல்கலைக்கழகம் உண்மையில் மிகவும் நன்றியுடையதாக இருக்கின்றது அது துணைவேந்திர முறையில் அவரை இன்றைய பிரதவிருந்த என்று இல்லாமல் இந்த ஊழியர்களிடம் நீங்கள் அவரோட விசுவாசமாக இருந்து இந்த சங்கத்தை நடத்தி நீங்கள் ஊழியம் செய்கிறீர்கள் நானும் ஊழியர் உண்மையில் பல்கலைக்கழகத்தில் உங்கள் சங்கத்திலும் முடியும் இல்லாமல் நான் ஊழியர் நான் துணைவேந்திரன் தற்சமயம் கிடைத்த ஒரு டிரைவிங் சீட்டில் இருக்கிற ஒரு இந்த செல்முறையை கொண்டு போகிற ஒரு தகமை எங்களுக்கு தந்திருக்கிறீர்கள் மற்றபடி நானும் எழுபத்தொன்பதாம் ஆண்டுலேருந்து இங்கே இருக்கிறேன் எழுபத்தொன்பதாம் ஆண்டு நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு மேல அவருடைய நான் முதல் உண்மையில கண்டது சிறையத்தின பிறகு நாங்கள் ஃபுட்பால் விளையாடி போய் ஸ்டக்காக போனோம் இங்கே தீவிரத்தில் நடந்த ஒரு லேண்ட் மைன் குண்டு வெடிப்பில் குப்பை கடுவா அவர்களெல்லாம் விஜயரட்னா ஒரு பலாலி கொமாண்டர்ஸ் எல்லாம் இறந்த வேலையில் நாங்கள் அங்கே ஸ்ரீ உதம்புரம் யூனிவர்ஸில் திரும்பி வரையலாம வேண்டாம் அப்போ ஒரு இளைஞராக தன் குரூப்போடு வந்தார் வந்து உங்களை என்ன செய்யலாமுன்னு கேட்டார் அப்படி எங்களுக்கு தேவையில் உள்ள நேரம் வந்து சந்திக்கும் போது நான் அவரை முதல் சந்தித்தேன் நான் யூகேலேருந்து வந்த போகுது அப்போ நான் கேட்டேன் உங்களுக்கு என்ன நீங்கள் வந்திருக்கிறீங்க நீங்கள் இளைஞர் அப்போ ஒரு புதுக்கட்சி அப்போ நீங்கள் என்ன மக்களுக்கு வழங்க போகிறீங்கன்னு எங்களுக்கு தேவையில்லை உங்களை எங்களுக்கு பெருசாக தெரியாது நீங்களும் ஒரு போராளியாக இருந்து கண்ணோடு வந்திருக்கிறீங்களே எங்களை சந்திங்க விஞ்ச ஸ்ரீதந்த பிறகு எப்படி பார்ப்பாங்களோ தெரியாது ஆனால் அங்கே நிறைய ஒரு தொடர்பு இந்த வெளிப்பாடுகளை உணர்த்தி இருந்தபடியாக எங்களுக்கு ஒரு அனுகூலமாக அமைந்தது அதுலேருந்து நாங்கள் எங்களுடைய பயணத்தை தொடர்ந்து திருப்பி வந்து சேர்ந்தோம் நான் சொல்கிறேன் நைன்டீன் நைன்டி டூ கோட்டை சண்டைக்கு பிறகு பண்டிக்கு நாங்கள் சந்தித்த மனிதர் இன்று வரை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் தரிசித்து கொண்டிருக்கிறோம் அவர்கள் எங்களை நோக்கி வார்கள் நாங்கள் அவரை நோக்கி போக வேண்டிய அவசியம் இல்லை